இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் பெண்களை மாய வலையில் விழ வைத்து அவர்களை மிரட்டி பணம் பறித்து வந்த கள்ளக்காதல் தம்பதியை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகிறார்கள். சென்னை ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் ஐயம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவக்குமார். இவருக்கு வயது 33. மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த 33 வயதான நித்யா என்கின்ற தோழியோடு சேர்ந்து திருமுல்லைவாயல் பகுதியில் நியோ பிட்னஸ் ஜிம் என்று உடற்பயிற்சி கூடத்தை நடத்தி வருகிறார்கள். இதில் சென்னை திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அட்மினாக பணியாற்றும் ஆவடி கொள்ளுமேடு பகுதியை சேர்ந்த 35 வயது பெண் ஒருவர் உடல் பருமனை குறைப்பதற்காக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த ஜிம்மில் உறுப்பினராக சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. தினமும் ஜிம்முக்கு வந்து சென்றபோது ஜிம் மாஸ்டருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் அதிகரித்து நெருக்கமாகி தகாத உறவாக மாறியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஜிம்மிலேயே இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் ஜிம் மாஸ்டர் சிவகுமார் மற்றும் உடல் பருமனை குறைக்க வந்த அந்த பெண் இரண்டு பேரும் ஜிம்மில் உல்லாசமாக இருந்ததை சிவகுமாரின் தோழி நித்யா என்பவர் செல்போனில் அதை வீடியோ எடுத்துள்ளார். இதனிடையே ஜிம் மாஸ்டருக்கும் அவருடைய தோழியாக அறியப்பட்ட நித்யாவுக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு முறை இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நித்யா இந்த வீடியோக்களை காட்டி அந்த பெண்ணிடம் மிரட்டி பணம் பறித்தும் வந்திருக்கிறார். இது குறித்து அந்த பெண் ஜிம் மாஸ்டர் சிவகுமாரிடம் முறையிட்டுள்ளார். அதற்கு சிவகுமாரோ, அந்த பெண் கேட்கிற பணத்தை கொடுத்துடு, இல்லைன்னா அசிங்கமாயிடும் என்று தெரிவித்துள்ளார். இதேபோன்று நித்யா பல தடவை மிரட்டி பல லட்சம் ரூபாய் பறித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் செய்வது அறியாமல் திகைத்த அந்த பெண் நடந்ததை தன்னுடைய கணவரிடம் சொல்லியிருக்கிறார். இது குறித்து அவருடைய கணவர் திருமுல்லைவாயல் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் இந்த வழக்கை ஆவடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு மாற்றி விசாரணை மேற்கொண்டனர். மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய ஜிம் மாஸ்டர் சிவகுமார் மற்றும் அவருடைய கள்ளக்காதலி நித்யா ஆகியோரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்களாம். இதனிடையே உடல் பருமனை குறைக்க வந்த அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்ததை வீடியோ எடுத்து ஜிம் மாஸ்டர் மற்றும் அவருடைய கள்ளக்காதலி இரண்டு பேருமே கூட்டாக சேர்ந்து பணம் பறித்து வந்தது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இவர்கள் இரண்டு பேரும் இதேபோல ஜிம்முக்கு வரும் பெண்களை குறிவைத்து மிரட்டி பணம் பறிப்பில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்தும் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தும் மகளிர் காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். பாருங்க, இந்த காலத்தில் எப்படி எப்படிலாம் டிசைன் டிசைனாக ஏமாற்றி பணம் பறிக்கிறாங்கன்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.